வெளியூர் அம்மாள் அடிக்கடி தரிசனத்துக்காக ஸ்ரீமடத்துக்கு வருவார் அதனால் பெரியவாளுக்கு கைங்கரியம் செய்யும் தொண்டர்களுக்கு நன்றாக அறிமுகமானவர் அவர் ஒரு தடவை தரிசனத்துக்காக வந்தபோது வித்யார்த்தி நாராயண சாஸ்திரிகள் என்பவர் பெரியவாளுக்கு பணிவுரை செய்து கொண்டிருந்தார் வந்த அம்மையார் அவரிடம் குசலம் விசாரித்துவிட்டு பெரியவாளிடம் ஒரு கேள்வி கேட்கப் போவதாக தெரிவித்தார் என்ன கேள்வி எங்க தோப்பு புளியமரம் நான்கு வருடமாய் காய்க்கவில்லை என்ன காரணம் என்று பெரியவாளை கேட்கணும் வித்யார்த்திக்கு கோபம் வந்தது பெரியவாளிடம் ஆன்ம விஷயங்கள் ஈஸ்வர பக்தி பூஜை புனஸ்காரம் பற்றி பேசலாம் உங்கள் வீட்டு புளிய மரங்கள் காய்க்கவில்லை என்றால் அவர் என்ன செய்வார் இதை பற்றியெல்லாம் பேசக்கூடாது என்று கடிந்து கொண்டார் பெரியவாள் பக்கத்தில் இன்னொரு சிஷியர் இருந்தார் அந்த அம்மா என்ன சொல்றா கேளு என்றால் பெரியவாள் அவர் வந்து விசாரித்து விட்டு சென்றார் அவர் தோப்பிலே புளிய மரங்கள் எல்லாம் நான்கு வருடமாக காய்க்கவில்லையாம் பெரியவாள் சொன்னார்கள் புளிய மரத்து பிசாசு என்று கேள்விப்பட்டிருக்காளா என்று கேளு என்றார் கேள்விப்பட்டிருக்கேன் தோப்பு புளிய மரங்களிலே பிசாசு இருப்பதாக ஊரார் சொல்வார்கள் அந்த அம்மையார் குடும்பத்தில் முன்னொரு தலைமுறையில் ஒரு பெண்மணி கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டார் இந்த விவரம் அந்த அம்மாளுக்கு தெரியுமா என்று கேளு என்றார் பெரியவா கேள்விப்பட்டிருக்கிறேன் என் மாமனார் அப்பா தன் மூத்த சம்சாரத்தை ரொம்பவும் கொடுமைப்படுத்தினாராம் இம்சை பொறுக்காமல் அவர் கிணற்றில் குதித்து உயிரை விட்டாராம் என்று கூறினாள் அந்தம்மாள் இந்த மாதிரி ரகசியமான குடும்ப சமாச்சாரங்கள் எல்லாம் பெரியவாளுக்கு எப்படி தெரிகிறது என்று கூட வந்தவர்கள் ஆச்சரியமும் அவமானமும் அடைந்தார்கள் பெரியவாள் அப்போது பிரசித்தமாக இருந்த ஒரு மந்திரவாதியிடம் சென்று பரிகாரம் செய்துவிட்டு ராமேஸ்வரத்தில் தில பண்ண சொன்னார்கள் இவ்வளவையும் செய்து முடித்த பிறகு புளிய மரங்கள் நன்றாக காய்க்கத் தொடங்கின முதல் உழுக்களில் கிடைத்த புளியம்பழங்களில் ஒரு கூடை நிறைய எடுத்து வந்து பெரியவாள் முன்பு வைத்தார் அம்மையார் இனிப்பான புளிய பழங்கள் இனிப்பான புளியம்பழங்கள் பெரியவாள் கையை தூக்கி ஆசிர்வதித்தார்கள் பெரியவாள அனுக்கிரகத்தால் என்னோட மாமியாரின் மாமியாருக்கு நல்ல கதி கிடைத்தது என்று கண்களில் நீர்மல்க கூறினார் அம்மையார் துர்மரணம் ஏற்பட்டால் அந்த உயிர் ஆவியாக அலைந்து தவிக்கிறது அதற்கான பரிகாரங்களை செய்துவிட்டால் தவிக்கும் உயிர் மேலுலகம் போய்விடுகின்றது